கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். கடந்த நாட்களிலே நமக்கு தேவை மூன்று காரியத்தை குறித்து பார்த்தோம். ஒன்று, நமக்கு விசுவாசம் தேவை. ரெண்டு, விருப்பம் தேவை. மூணாவது, நமக்கு விடுதலை உண்டாகும், சுகம் உண்டாகும். விசுவாசம் இல்லாமலும் விருப்பம் இல்லாமலும் எந்த காரியத்தை நாம் செய்யவும் முடியாது, பெற்றுக்கொள்ளவும் முடியாது. ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, விசுவாசம் நமக்கு தேவை, விருப்பம் தேவை, விடுதலை தேவை, சுகம் ஆரோக்கியம் உண்டானது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த கானானிய ஸ்திரீ இயேசுவை நோக்கி கூப்பிட்டு கொண்டே வந்தாள். இயேசு பல காரியங்களை சொன்னாலும் இவள் விடவில்லை. இவள் இயேசுவை கூப்பிட்டு கொண்டே வந்தாள். அதை குறித்து தான் எப்படியெல்லாம் நம்ம கூப்பிட வேண்டும் என்பதை குறித்து லூக்கா 11ஆம் அதிகாரம் 5 முதல் 10ஆம் வசனமும் லூக்கா 18ஆம் அதிகாரம் 1 முதல் 8ஆம் வசனம் வரை உள்ள காரியங்களை நம்ம கடந்த நாட்களில் தியானித்தோம். ஏன் சொன்னால் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து, நாம் எப்படி ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும் என்பதை குறித்து நாம் கடந்த நாட்களில் தியானித்தோம். இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய கூப்பிடுதலை கேட்கணும். நம்முடைய நான் ஜெபம் பண்றோம், நம்முடைய ஜெபம் என்ன செய்யணும்? கேட்கப்படணும். நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். 5 வருஷம் ஜெபம் பண்றோம், 10 வருஷம் ஜெபம் பண்றோம், 1 வருஷம் ஜெபம் பண்றோம், 1 மாசம் ஜெபம் பண்றோம், ஒரு நாள் ஜெபம் பண்றோம், 1 மணி நேரம் ஜெபம் பண்றோம். இப்படி நம்ம பல காரியங்களை ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருக்கிறோம். கூப்பிடும் போது நம்முடைய விருப்பம் நிறைவேறணும்னா, நம்முடைய கூப்பிடுதலை இல்லாவிட்டால் நம்முடைய ஜெபத்திற்கு தேவன் பதில் தர வேண்டும் என்று சொன்னால் சில காரியங்களை நாம் என்ன செய்யணும்? செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கணும்னா நாம் செய்ய வேண்டிய காரியங்களை தியானித்து வேகமாய் நம்ம என்ன செய்வோம்? கடந்து செல்லுவோம். சங்கீதம் 145:19 நாம் எடுத்துக்கொள்வோம். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் நம்முடைய கூப்பிடுதலை கேட்கணும், நம்முடைய ஜெபத்தை கேட்கணும். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தரணும்னா நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. ஆண்டவர் உங்க ஜெபத்துக்கு பதில் தருவார், பதில் தருவார்னு சொன்னா மட்டும் போதாது. அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுக்கணும்னா நம்ம சில காரியங்களை என்ன செய்யணும்? செய்ய வேண்டும். அந்த கானானிய ஸ்திரீ ஆண்டவரை விடாமல் பற்றி கொண்டால், விடாமல் பிடித்தால், விடாமல் பின்தொடர்ந்தால் அவருடைய விருப்பம் என்ன செய்தது? நிறைவேறினது. அதே போல இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம், நம்முடைய கூப்பிடுதலை கர்த்தர் கேட்கணும், நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கணும்னா நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், கர்த்தருக்கு நம்ம என்ன செய்யணும்? பயப்பட வேண்டும். கர்த்தருக்கு நம்ம என்ன செய்யணுமா?
பயப்படணும். வேதம் கற்றுக் கொடுக்கிறது, மனுஷனுக்கு பயப்படும் பயம் என்ன செய்யும்? கண்ணியை வருவிக்குமா. மனுஷனுக்கு பயந்தானா ஏதாவது ஒரு கண்ணியில போய் மாட்டிக்கொள்ளுவோம். கண்ணியில மாட்டினா வெளியே என்ன செய்ய முடியாது? வர முடியாது. நீங்க நிறைய நேரத்துல ஏதாவது தப்பு பண்ணிட்டு மனுஷங்க பாத்தீங்கன்னா பொய்க்கு மேல, மனுஷனுக்கு பயந்து பொய்க்கு மேல பொய்ய சொல்லி ஒரு உண்மையை சொன்னா அந்த பிரச்சனை என்ன செஞ்சிருக்கும்? முடிவடைஞ்சிருக்கும். ஆனா இவங்க பொய்க்கு மேல பொய் சொல்லி மாட்டிக்கொண்டு கடைசியில வெளியே வர முடியாமல் தங்களுடைய வாயின் வார்த்தையினாலே சிக்கிக்கொண்டு வாழுகிற மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், நம்முடைய கூப்பிடுதலை கர்த்தர் கேட்கணும்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு என்ன செய்யணும்? அவசியமாய் இருக்கிறது. ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? பயப்படணும். ஆண்டவருக்கு பயந்தா அதை எப்படிதான் கண்டுபிடிக்கிறது? ஆண்டவருக்கு பயப்படணும்னு சொல்றீங்க, அப்ப எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால மனுஷர்கள் என்ன செய்வாங்களாம்? தீமையை விட்டு என்ன செஞ்சிருவாங்க? விலகிருவாங்க. தீமையை விட்டு விலகிறது தான் மனுஷன் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில தீமையை விட்டு விலகுகிற தேவ பிள்ளைகளாய் இருந்தா மட்டும்தான் நாம் ஆண்டவருக்கு பயப்படுகிறோம் என்று அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவருக்கு பயந்து நடக்கணுமா. அப்படி பயந்து நடக்கும் போது அவர்களின் விருப்பத்தை ஆண்டவர் என்ன செய்வாராம்? செய்வாராம். இன்னைக்கு நம்ம விருப்பம், நிறைய விருப்பம் என்ன செய்து நிறைவேறாம தான் என்ன செய்து இருக்கிறது. நமக்கு ஆயிரங்கள் விருப்பங்கள் இருக்கலாம், ஆனால் நம்ம ஆண்டவர் சித்தத்தின்படியான விருப்பங்கள் இன்னும் நிறைய நிறைவேறாமல் தான் என்ன செய்து இருக்கிறது. அப்ப நம்முடைய விருப்பம் நிறைவேறணும்னா கர்த்தருக்கு பயந்து அவரை நோக்கி நம்ம என்ன செய்யணும்? கூப்பிடணும். கர்த்தருக்கு பயப்படலைன்னா நம்முடைய ஜெபத்திற்கு என்ன செய்யாதான்? பதில் வராது என்று வேதம் கற்றுக் கொடுக்கிற. பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு ரட்சிக்கிறார் என்று வேதம் சொல்ல. அதற்கு உதாரணமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் தானியேலை குறித்து பார்க்கிற போது, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை குறித்து பார்க்கிற போது அவர்கள் ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலையும் இடுக்கணிலிருந்து, இக்கட்டிலிருந்து, பெரிய போராட்டத்திலிருந்து, சோதனையிலிருந்து ஆண்டவராகிய தேவன் அவர்களை என்ன செய்தார்? ரட்சித்தார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்குள்ள இருந்தது என்ன? வைராக்கியம், ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம். தானியேலுக்குள்ள இருந்தது என்ன? வைராக்கியமும் இருந்தது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் என்ன செய்தது? இருந்தது. அவங்க எப்படி ஆண்டவருக்கு பயந்தாங்கன்னு சொல்ல முடியும் என்று சொன்னா, இந்த 4 வாலிபர்களும் சொன்னார்கள், நாங்கள் ராஜாவின் போஜனத்தினால் எங்களை என்ன செய்ய முடியாது?
தீட்டுப்படுத்த முடியாது. ராஜாவின் போஜனம், அதனால தீட்டுப்படுத்த முடியாது என்று சொல்லி ஆண்டவருக்கு என்ன செய்தாங்க? பயந்தாங்க. இவங்க என்ன செய்தாங்க? அந்நிய நாட்டிலிருந்து கைதிகளாய் பிடித்து கொண்டு வந்திருக்கிறார்கள், அடிமையாய் பிடித்து கொண்டு வரப்பட்டவர்கள். இவங்க ராஜாவை பார்த்து, ராஜா கொடுக்கிற, ராஜாக்களின் பிரதானிகள் இவர்களுக்கென்று கொடுக்கிறதான அந்த ராஜா சொன்ன கட்டளையின்படி கொடுக்கிறதான இந்த உணவை இவர்கள் நாங்க என்ன செய்ய மாட்டோம்? சாப்பிட மாட்டோம். எங்களுக்கு சைவம் மட்டும் என்ன செய்து போதும், எங்களுக்கு அசைவம் வேண்டாம், ராஜாவின் போஜனம் வேண்டாம். உங்களை காட்டிலும் கர்த்தர் எங்களை என்ன செய்வார்? பலப்படுத்தி வைப்பார் என்று சொன்னார்கள். ஆண்டவருக்கு பயந்ததுனால ராஜாவின் போஜனத்தை, இன்னைக்கு ராஜ போஜனம் கிடைச்சா யாரு விட்டு வைப்பாங்க? இன்னைக்கு விசேஷமான காரியம்னா அதுதான் என்ன செய்து நடக்கிறது. ஆனால் இந்த தேவ பிள்ளைகள், இந்த தானியேல், இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, இந்த 4 பேரும் தேவனுக்கு பயந்தார்கள். தேவனுக்கு பயந்ததின் நிமித்தம் தேவன் அவர்களை இக்கட்டிலிருந்து விடுவித்தார். அவர்கள் விருப்பம் நிறைவேறினது. அடுத்து இனி ஒரு சம்பவத்தை பார்த்தோம் என்று சொன்னால், ராஜாவுக்கு தானியேலும் பயப்படல, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவும் என்ன செய்யல? பயப்படல. அவங்க பயந்தது யாருக்கு? கர்த்தருக்கு தான். என்ன செய்தாங்க? தேவனுக்கு தான் பயந்தாங்க. மனுஷனுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க சொன்னாங்க, தானியேல் சொல்லுகிறார்கள், சிங்கக்கபில தூக்கி போடுவதற்கு பத்திரத்துல கையெழுத்து போடப்பட்டு விட்டது. ஆனா தானியேல் என்ன செய்யல? பயப்படல. அவன் தினமும் அவர் செய்த 3 வேளை ஜெபத்தை என்ன செய்தாரு? செய்து கொண்டு. ஜெபிக்க கூடாது என்கிறதுதான் கட்டளை. ஆனால் ராஜாவை தவிர வேற யாரையும் வணங்க கூடாது என்றுதான் கட்டளை. ஆனால் இவர்களோ பத்திரத்துக்கு கையெழுத்து போடப்பட்டது என்று அறிந்தும் என்ன செய்தார்களாம்? தினமும் 3 வேளை ஜெபம் பண்ணினார்கள். அப்ப யாருக்கு பயந்தாங்க? கர்த்தருக்கு தான் என்ன செய்தாங்க? பயந்தாங்க. நீங்க சரித்திரங்கள்லாம் வாசித்து பாருங்க, இந்த வேதாகமம் உண்மையானது. திடீர்னு பார்த்தா தந்தி டிவியில என்ன செய்தது? ஒரு செய்தி வந்தது. தந்தி டிவியில ஒரு செய்தி வரும்போது அந்த செய்தியில என்ன போடப்பட்டிருந்ததுன்னா, வேத வசனத்தினாலே ஒருவர் என்ன செய்தாரு? ஆசீர்வதிக்கப்பட்டார் என்கிற செய்தி என்ன செய்தது? வந்தது. அவர் bible, இந்த வேத வசனம் தான் என்னை மாற்றினது என்று அவ்வளவு, அது கிட்டத்தட்ட 1,00,000 பேருக்கிட்ட அந்த வீடியோவை நாம் பார்க்கிற போது என்ன செஞ்சிருக்கிறாங்க? பார்த்திருக்கிறாங்க. ஏன்னா வேத வசனம் தான் ஒரு மனிதனை என்ன செய்யக்கூடியது? மாற்றக்கூடியது. இந்த வேத வசனம் தான் மாற்றக்கூடிய. அவர் சகேயு போல அவர் சொன்னா, நான் திரும்ப என்ன செய்தேன்? கொண்டு போய் கொடுத்தேன். வட்டி முதலும் அநியாயமாய் வாங்கினது, கடன் வாங்கினதை திரும்ப கொண்டு கொடுத்தேன். அவர் ஒரு வசனத்தை சொன்னார், துன்மார்க்கன் கடன் வாங்கி என்ன செய்யறானா? செலுத்தாமல் போகிறான். அந்த வசனம் அவருக்கு என்ன செய்ததான்? பேசினது. அப்போ நம்ம துன்மார்க்கனா இருந்தாதானே கடன் வாங்கிட்டு கொடுக்காம இருப்போம் என்று சொல்லி அந்த வசனம் அவருக்கு கிரியை செய்து அவர் யாரிடத்துலலாம் வாங்கினாரோ, யாருக்கிட்டலாம் கடன் வாங்கினாரோ அதை திரும்ப கொண்டு போய் பல நாட்களுக்கு பல மாசத்துக்கு முன்னாடி உள்ளதை திரும்ப கொண்டு போய் என்ன செய்தானா? கொடுத்தார் என்கிற செய்தியை பார்த்தோம். அப்ப இந்த வேத வசனம் அது எவ்வளவு உண்மையானது. அதனால இந்த வேத வசனம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வேத வசனம் ஒரு நாளும் பொய்யாய் போகிறது இல்லை. இந்த வேத வசனம் மனிதனை மாற்றக்கூடியது. இந்த வேத வசனம் மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. ஏன்னா இன்றைக்கும் பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகியும் இன்றைக்கும் இந்த வேத வசனத்தை ஒருவராலும் அழிக்கவும் இல்லை, அழிக்க முடியவும் இல்லை. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் வார்த்தைகளோ ஒரு நாளும் என்ன செய்யாது? ஒளிந்து போகாது. அப்போ நாம் பயப்பட வேண்டிய ஒருவர் இருக்கிறார், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏன்னா தானியேல் ஆண்டவருக்கு என்ன செய்தாரு? பயந்தார். நீங்களும் நானும் பரலோகத்தை நோக்கி என்ன செய்யணும்? கடந்து போக வேண்டும். நாம் கர்த்தருக்கு பயப்படணும். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்ன செய்யணுமா? வேண்டும். ஆனால் தானியேல் கர்த்தருக்கு பயந்தால் நம்முடைய கூப்பிடுதல் கேட்கணும், நம்முடைய விண்ணப்பத்திற்கு கர்த்தர் செவி கொடுக்கணும்னா நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டும். யாருக்கும் எந்த மனிதனுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. அன்றைக்கு தானியேல் ராஜாவுக்கு பயந்திருந்தார் என்று சொன்னார். அன்றைக்கு அவர் சிங்கக்கெபிக்குள்ள போயிருக்க மாட்டார். ஆனால் அவன் ராஜாவுக்கு பயப்படலை, எந்த சட்டத்திற்கும் பயப்படலை. நம்ம அரசாங்க சட்டத்தை மதிக்கணும், தவறு இல்லை. அரசாங்க சட்டத்துக்கு கீழ்ப்படியணும். ஆனா இயேசுவை ஆராதிக்க கூடாதுன்னு சொன்னா அதற்கு நம்ம ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது? கீழ்ப்படியக்கூடாது. தானியேலை சிங்க கபியிலே தூக்கி போட்டார்கள். ஆனா சிங்கமோ தானியேலை சேதப்படுத்தவில்லை. கர்த்தருக்கு பயப்படுகிற தேவ பிள்ளைகளை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. மனுஷனுக்கு பயந்தால் மனுஷன் மூலமாய் நமக்கு சில கண்ணிகள் வரும், மனுஷன் மூலமாய் சில பிரச்சனைகள் வரும், மனுஷர் மூலமாய் ஆண்டவரை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலைகள் கூட வரலாம். ஆனால் ஆண்டவருக்கு பயந்து நடந்தால் யாரெல்லாம் நமக்கு எதிராய் இருக்கிறார்கள், தானியேலுடைய வாழ்க்கையில எதிராய் இருந்த எல்லாரையும் தூக்கி எங்க போட்டாங்க? சிங்கக்கபிக்குள்ளே தூக்கி போட்டார்கள். ஆனால் தானியேலோ சிங்கக்கபியிலிருந்து கம்பீரமாய் வெளியே வருகிறார். ராஜா வந்து கூப்பிட்டு சொல்லுகிறார், தானியேலே, தானியேலே, நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்கிறதற்கு வல்லமை உள்ளவராய் இருந்தாரா என்று சொல்லி கேட்கிறார். ஏன்னா அவர் சத்தத்தை கேட்ட உடனே தான் ராஜாவுக்கு சமாதானம் வந்தது. அது வரைக்கும் ராஜாவுக்கு என்ன செய்யல? சமாதானம் இல்லை. ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் எழும்பினாலும் சரி, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் எழும்பின, உண்மையாய் கர்த்தரை ஆராதிக்கிற, உண்மையாய் கர்த்தரை தேடுகிற, உண்மையாய் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு விரோதமாய் யார் எழும்பினாலும் சரி, கர்த்தர் அவர்களை அவர்களுடைய எழும்பினவருடைய வாழ்க்கையில தான் சேதமே தவிர தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு சேதமும் வராது. ஏன்னா வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, தானியேலை சிங்கக்கெபிக்குள்ளே தூக்கி போட சொன்னவர்களுடைய வாழ்க்கை அது ரொம்ப கேள்விக்குறியாய் மாறினது. தானியேல் உயிரோடே வெளியே வருகிறார். ஆனா போடும்படியாய் சொன்னவர்கள் சிங்கத்துக்கு உள்ள வாசலுக்குள்ள விழுவதற்கு முன்பதாகவே சிங்கம் அவர்களை நொறுக்கி போட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு பிறகுதான் அந்த தேசத்திலே பயங்கரமான காரியங்கள் நடந்தது. தானியேலின் தெய்வத்தை தவிர, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவின் தெய்வத்தை தவிர வேற எந்த தெய்வத்தை என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது என்கிற சட்டம் வந்தது. இந்த 4 வாலிபர்களாலே தேசம் எங்கிலும் தேவன்தான் மெய்யானவர் என்பதை விளங்க செய்ய முடியும் என்று சொன்னார். அதற்கு ஒரே காரணம் என்னன்னா, இவங்க கர்த்தருக்கு என்ன செய்தாங்க? பயந்தாங்க. அதுக்கு தான் இவ்வளவு காரியத்தை சொல்லி கொண்டு வருகிறோம். தேவனுக்கு பயப்படுகிறவருடைய கூப்பிடுதலை கர்த்தர் கேட்பார். நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பினதிலிருந்து இரவு படுக்கைக்கு செல்லுகிற வரைக்கும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற, தேவனை ஆராதிக்கிற நான் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற எல்லாருமே நாம் யோசிக்கணும், சிந்திக்கணும். இந்த நாள் முழுவதும் நான் ஆண்டவருக்கு பயந்து இருக்கிறேனா? இந்த நாள் முழுவதும் ஆண்டவருக்கு பயப்படும் பயம் எனக்கு இருந்ததா என்பதை யோசிக்கணும். என கர்த்தர் அதை விரும்புகிறார். யாருடைய கூப்பிடுதலை கர்த்தர் கேட்கிறார் என்று சொன்னார், தமக்கு பயந்தவர்களுடைய கூப்பிடுதலை கேட்கிறார். தமக்கு பயந்தவருடைய கூப்பிடுதலை கேட்பது மாத்திரமல்ல, அவனுடைய விருப்பத்தின்படியே செய்து அவர்களை ரட்சிக்கிறார். மூன்று காரியம் இந்த வேதவசனத்தில் இருக்கிறது. ஒன்று, பயப்பட வேண்டும். இரண்டாவது, விருப்பம் இருக்கிறது, விருப்பத்தை குறித்து சொல்லுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுதலை குறித்து சொல்லுகிறது. கடைசியில ரட்சிப்பு குறித்து சொல்லுகிறது. ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறவர்? ரட்சிப்பு. ரட்சிப்புனா நம்ம ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்தானம் எடுத்தோம், அது ரட்சிப்பு அடையாளம் தான். ஆனா ரட்சிப்பு என்று சொன்னால் அதன் உண்மையான அர்த்தம் என்னன்னா விடுதலை என்பதுதான் அர்த்தம். ரட்சிப்புனா என்னது? விடுதலை. பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, சத்துருவின் வல்லமையிலிருந்து விடுதலை, எல்லாவற்றிலேயும் இருந்து விடுதலை கொடுக்கிறது தான் ரட்சிப்பு. ஆனால் யாருக்கு விடுதலை கொடுக்கிறார், யாருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறார் என்று சொன்னார், யாருடைய கூப்பிடுதலை கர்த்தர் கேட்கிறார் என்று சொன்னார், தமக்கு பயந்து இருக்கணும். பயப்படுகிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில விருப்பங்கள் நிறைவேறும். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஆமென். அவர்கள் கிறிஸ்துவுக்காய் வைராக்கியமாய் இருந்தார்கள். தேவனுக்காய் வைராக்கியமாய் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், ராஜாவே, நீர் உண்டாக்கின இந்த சிலையை நாங்க என்ன செய்ய மாட்டோம்? வணங்க மாட்டோம். நீர் உண்டாக்கின சிலையை எங்கள் தேவன் எங்களை தப்புவித்தாலும் சரி, தப்பு விக்காமல் போனால் அதுதான் மிக முக்கியமான காரியம். எங்களை ஆண்டவர் கொன்னாலும் சரி, அக்கினி சூளைக்குள்ள நீங்க தூக்கி போடுங்க, நாங்க செத்தாலும் பரவாயில்லை. அதனுடைய அர்த்தம் அதுதான். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நீர் உண்டாக்கின இந்த சிலையை நாங்க என்ன செய்ய மாட்டோம்? வணங்க மாட்டோம். அவர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அந்த நிறைய எத்தனை வாய்ப்பு வந்தாலும் எல்லாவற்றையும் தூர உதறிவிட்டு அவர்கள் தேவனை மட்டும்தான் என்ன செய்தார்கள்? வணங்கினார்கள். நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவை மட்டும்தான் நம்ம ஆராதிக்கணும். ஆமென், ஆமென். வேற அந்நிய தெய்வம் நாமம் கூட நமக்கு உச்சரிக்க கூடாது. அந்நிய தெய்வத்தின் நாமம் நமக்கு அவசியம் இல்லை. அந்நிய தெய்வத்தை குறித்து பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனா நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவை மறுதலிக்க கூடாது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்கள் தேவனை மறுதலிக்கவில்லை. ஆனால் கர்த்தர் நம்மளை உயர்த்தி கொண்டே தான் என்ன செய்வார்? இருப்பார். கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்தி கொண்டே தான் இருப்பார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ உண்மையாய் இயேசுவுக்கு தேவனுக்கென்று வாழ்ந்தது நிமித்தம், தேவனுக்காய் பக்தியாய் வைராக்கியமாய் வாழ்ந்தது நிமித்தம் தேசமே திரும்பி பார்த்தது. உங்களையும் என்னையும் தேசம் திரும்பி பார்க்கும். கடைசி காலம் நாம் ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? பயந்து நடக்கும். நம்முடைய பிள்ளைகள் கிறிஸ்தவர்கள்னா கிறிஸ்தவர்கள் தான். ஆலயத்துக்கு வந்தாச்சு, பைபிளை எடுத்தாச்சுன்னா நம்ம கிறிஸ்தவர்கள் தான். கிறிஸ்துவுக்காய் வாழணும். நம்முடைய கூப்பிடுதல், நம்முடைய ஜெபம் கேட்கப்படணும்னா இந்த காரியங்களை நம்ம செய்வதற்கு என்ன செய்யணும்? பழகிக்கொள்ளும். வைராக்கியம் வேண்டும். மனுஷனுக்கு பயப்படவே வேண்டாம். ஏன் பயப்படணும்? வேதம் சொல்லுகிறது, மனுஷன் நமக்கு என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. வேதம் சொல்லுகிறது, சரீரத்தை வேணா என்ன செய்யலாம்? கொல்லலாம். ஆத்துமாவையும் அழிக்க முடியுமா? முடியாது. நம்ம ஆத்துமா இந்த உலகத்துக்குரியதா? நம்முடைய சரீரம் இந்த உலகத்துக்குரியதா? கிடையாது. பிற ஏன் நம்ம பயப்படணும் மனுஷனுக்கு? கர்த்தருக்கு தான் பயம். நம்ம ஆத்துமாலாம் பரலோகத்துக்கு போகக்கூடியது. சரீரம் எப்படி செத்தானே, என்ன நடந்தானே, இது போட்டு மூணாவது நாள்ல ஒரு நாள் மட்டும் நம்ம ஃப்ரீசர்ல இறந்தவங்களுடைய உடலை வைக்காவிட்டால் அது துர்நாற்றம் எடுத்து விடும். ஆனால் இந்த சரீரம் அழிவுக்குரியது, இந்த சரீரம் மண்ணுக்குரியது. இந்த சரீரம் மண்ணில் அப்படியே என்ன செஞ்சிடும்? மக்கி போயிடும். கொஞ்சம் காலம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சில எலும்பு வேணா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கலாம், ஆனா வேற ஒண்ணுமே என்ன செய்யாது, இருக்காது. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை, இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. ஆனா உங்களுக்கும் எனக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நாம் எல்லாரும் ஒரு நாள் பரலோக ராஜ்யத்துக்கு என்ன செய்ய போகிறோம்? போக போகிறோம். அந்த நம்பிக்கையில நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யணும்? கொண்டு போகணும். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய கூப்பிடுதலை கர்த்தர் கேட்கணுமா? நம்முடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தரணுமா? நாம் ஆண்டவருக்கு பயந்து நடங்க. கர்த்தர் உங்களுடைய விருப்பத்தையும் என்னுடைய விருப்பத்தையும் அவர் நிறைவேற்றுவா. நீங்களும் கர்த்தருக்கு பயந்து வாழணும். நானும் கர்த்தருக்கு பயந்து வாழுவது மாத்திரமல்ல, ஊழியமும் செய்யணும். உங்களுக்கு ஒண்ணுதான், ஆனா எனக்கு ரெண்டு. உங்களுக்கு வாழ்க்கை மட்டும்தான், எனக்கு ஊழியமும் இருக்கிறது, வாழ்க்கையும் இருக்கிறது. விசுவாசிகளுக்கு என்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மட்டும்தான் உங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும். ஆனால் ஊழியர்களுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கும். ரெண்டு பக்கத்தையும் இவங்க சரியாய் கொண்டு போனால் மட்டும்தான் வாழ்க்கையும் சரியாய் கொண்டு போகணும். கர்த்தர் கொடுத்த ஊழியத்தையும் அவருக்கு பயந்து சரியா என்ன செய்யணும்? செய்யணும். அப்படி இல்லைன்னா ஒன்றுமே நீங்க வாழ்ந்தா மட்டும் போதும், உண்மையா வாழ்ந்தா மட்டும் என்ன செய்யுது போதும். நாங்க இந்த ரெண்டையுமே என்ன செய்யணும்? கடந்து வர வேண்டும். ஆனால் எல்லா தேவ பிள்ளைகளும் ஆண்டவருக்கு பயந்தால், கர்த்தருக்கு பயந்தால் கர்த்தர் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார். அது சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, வளர்ந்து வருகிற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, வாலிபர்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே கர்த்தருக்கு என்ன செய்யணும்? பயப்படணும். ஏன்னா அன்றைக்கு அந்த கானானிய ஸ்திரியை கர்த்தர் அந்த கூப்பிடுதலை கேட்டு பதில் கொடுப்பதற்கு ஆண்டவரை பின்தொடர்ந்து வந்து கொண்டு அந்த சூழ்நிலையில அந்த சம்பவம் இருந்தாலும் இந்த இடத்திலே முழு வேதாகமத்திலேயும் நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் எல்லாருடைய ஜெபமும் கேட்கப்படாமல் இருந்திருக்கும். அநேகருடைய ஜெபம் கேட்கப்பட்டிருக்கும். வேதாகமம் முழுவதையும் பல காரியங்கள் எடுத்துக்காட்டுகளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் ஒன்னே ஒண்ணு மட்டும் செய்யுங்க. ஆண்டவருக்கு பயந்து பரிசுத்தமா என்ன செய்யுங்க? வாழுங்க. தீமையை விட்டு என்ன செய்யுங்க? விலகுங்க. நம்மளை தேடி தீமை வரும், நம்மளை தேடி பாவம் வரும், நம்மளை தேடி அசுத்தம் என்ன செய்யும்? வரத்தான் செய்யும். நம்மளை தேடி தான் என்ன செய்யும்? வரும். ஆனா அதெல்லாம் உதறித்தள்ளணும். அதனாலதான் எபிரேயர் 12:1 சொல்லுகிறது, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாரத்தையும் உதறி தள்ளிடணுமா, பாவத்தையும் உதறி தள்ளிடணும். பாவமும் நம்ம கிட்ட இருக்கிறது, பாரமும் இருக்குது. இது ரெண்டையும் தூக்கி போட்டு போனாதான் நம்ம சமாதானமா என்ன செய்ய முடியும்? வாழ முடியும். கிறிஸ்துவுக்கென்று வைராக்கியமாய் வாழுவோம். கர்த்தர் நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு நமக்கு பதில் தரட்டும். கர்த்தருக்கு பயப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் கண்களை மூடி நம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன என்பதை அறிந்து இந்த உலகத்துல நாம் அவருக்கென்று வாழுவோம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் கேட்கணும்னா, நம்முடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தரணும்னா, ஆண்டவர் நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு நம்மை ஆசீர்வதிக்கணும். நம்முடைய விருப்பம் நிறைவேறணும்னா தேவனுக்கு பயப்படுகிற தெய்வ பிள்ளைகளாய் காணப்படணும். இன்றைக்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம் குறைந்து கொண்டிருக்கிற ஒரு கடைசி காலத்துல இருக்கிறோம். ஆம், தெய்வ பிள்ளைகள் நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு வாழ்வதற்கு நம்மை தெய்வ சமூகத்துல நம்மை அர்ப்பணிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இந்த பகல் வேளையில ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் இன்னும் உமக்கு பயப்படணும், இன்னும் பயப்படாதபடி இருக்கிற அந்த அனுபவத்தை மாற்றுங்க என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்தை நம்மை ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நிச்சயமாய் உங்களை மேன்மைப்படுத்துவார். அவருக்கு பயப்படுகிற ஒவ்வொருவரையும் உயர்த்தி கனம் பண்ணி ஆசீர்வதிக்கிறவர். ஆமென், ஆமென்.